ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய பொழுது எப்படி இருக்க போகுது, அதாவது நாளைய நாளில் எந்தெந்த ராசிக்காரங்க ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைய பொழுது ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. முதலாவதாக மேசராசிக்காரங்களுக்கு நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சில விஷயங்களானது உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. அதுக்கு சரியான சிந்தனையான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். ஸோ முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமில் உங்களுடைய மனைவியோடு சேர்ந்து நீங்கள் எதிர்காலத்திற்கான பொருளாதார திட்டத்தை நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெற்றிகரமாக இருக்குங்க. அதாவது உங்களுடைய பிள்ளைகள் மீது நீங்கள் அதீத கவனம் செலுத்தி அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதாவது எல்லா விஷயத்துக்காகவும் நம்மளுடைய அன்பை வந்து காட்டுறது சரி கிடையாதுங்க. தண்டிக்கக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக நம்ம தண்டிக்கணும். இந்த டைமில் வாழ்க்கை துணையோட உங்களோட இணைந்து நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பல கடினமான நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு ரெண்டு பேர் சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறதுக்கான நேரம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள் மூலமாக நீங்கள் மிகப்பெரிய ஆதரவுகளை வந்து பெறுவீங்க. ஸோ நண்பர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாகவும் இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்பவே கிளியர் ஆகும். அதுவும் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த டைமில் கிடைக்கிறதுனால நிதி பிரச்சனைகள் ஏதாவது இருக்குன்னா நாளைய பொழுதில் அதை கண்டிப்பாக தீர்த்துப்பீங்க. தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான வழிமுறைகளும் உங்களுக்கு வந்து தாராளமாகவே வந்து கிடைக்குங்க. ஆனால் இந்த டைமில் நீங்கள் யாரை நேசிக்கிறீங்களோ அவங்க மீது கொஞ்சம் வந்து அக்கறை காட்டுங்க. காயப்படுத்திடாதீங்க அவங்கள. உங்களுக்காக அவங்க வாழக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய அன்பை மட்டும்தான் வந்து கொடுக்க முடியும். ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கிடைக்கிற நேரத்தை எல்லாம் நல்லா வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் வாழ்க்கை துணையோட உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவு பண்ணுங்கள். அவங்களும் உங்களை வந்து புகழ்ந்து உங்கள் மேலே அளவற்ற அன்பை காட்டக்கூடிய நாளாக நாளைய நாள் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நாளைக்கு சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாளாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நோய்க்கு ஒரு நிவாரணம் வந்து கிடைக்க போகுதுங்க. ஸோ யார்கிட்ட இருந்தும் நீங்கள் ஏதாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையாக இருந்தாலுமே அந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டியதாக இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் பயன்படுத்துங்க. பொருளாதார நிலைமை வந்து கொஞ்சம் வந்து பலவீனமாக தான் இருக்கும். இருந்தாலுமே கூட அட்ஜஸ்ட் பண்ணி உங்களால் சிறப்பாக வந்து குடும்பத்தை வந்து லீட் பண்ண முடியும். இந்த நாளில் முட்டாள்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்திடாதீங்க. வேலை இல்லாதவங்கெல்லாம் கரெக்டாக நீங்கள் நல்ல வேலைக்கு போகிறதுக்கு உங்களோட முயற்சிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மனநிலை உருவாகும். ஸோ கண்டிப்பாக மிதுனராசி நேயர்களுக்கு நாளைய நாள் ஒவ்வொன்றுமே பொன்னான ஒரு நேரம் தாங்க. அதனால் நேரத்தை வந்து வீணடிச்சிடாதீங்க. அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நாளைய நாளில் முடிஞ்சால் எந்த விதமான பயணத்தையும், அதுவும் வெகு தூர பயணத்தை கண்டிப்பாக தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பலவீனமாக தான் இருப்பீங்க. பலவீனமாக இருந்தாலுமே கூட பயணங்கள் போகிறதுனால அந்த பலவீனத்தை இன்னுமே அதிகரித்து தான் கொடுக்கும். ஸோ இந்த நாளில் பிற்பாதி பார்த்தீங்கன்னா பண நிலைமை வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டங்களில் ஒரு இனிமையான ஒரு பக்கமாக இருக்கும். நாளோட ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருந்தாலுமே கூட நாள் போக போக உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. மேலும் இந்த நாள் முடியக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே வந்து இருக்க போகுது.
அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு நாளைய நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கடினமாக தாங்க இருக்குது. அதாவது தகராறு செய்யக்கூடிய நடத்தைகள்லாம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நாளைய தினத்தில் நீங்கள் மூட்டை கட்டி வச்சே ஆகணும், கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். ஏன்னா அது உங்களுடைய நிரந்தரமான உறவுகளை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த டைமில் மனம் திறந்து யாருக்கிட்டையும் நீங்கள் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அந்த ஒரு வார்த்தை தவறான ஒரு கருத்தை வந்து பதிவிட செய்யும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க கூட வாய் தகராறுகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களை மனசை பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நிதானத்தை அந்த டைமில் மட்டும் இழந்துடாமல் இருங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய போக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை வந்து கொஞ்சம் குறைச்சிங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுடைய பொன்னான நேரத்தை தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்யாதீங்க. அப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா சிக்கலில் மாட்டிப்பீங்க. அந்த சிக்கல்லேருந்து விலகி உங்களுக்கு எல்லா வேலையும் வந்து சிறப்பாக நடக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் செய்யணுமோ அதை செய்யுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை துணை கொடுக்கக்கூடிய இன்ப அதிர்ச்சியானது உங்களுக்கு ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும், மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி தாங்க இருக்க போகுது. அடுத்தபடியாக கன்னிராசி நேயர்களுக்கு யூகிக்க முடியாத உங்களுடைய இயல்பு திருமண உறவை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணுமோ அதெல்லாம் நீங்கள் செய்துக்கணும். மேலும் இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன விஷயங்கள் இருக்கோ அதையும் நீங்கள் பார்த்து கரெக்டாக செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும், வருத்தப்படுற மாதிரி ஆகிடும். நாளைய நாள் பார்த்தீங்கன்னா பணத்தினுடைய வருகை உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ அதனால் பயப்படுற அளவுக்குலாம் இல்லை. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை ஏதாவது ஒரு சர்ப்ரைஸான பரிசோடு உங்களுக்கு வந்து காத்துட்ருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு நாளாக நாளைய நாள் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் ஒவ்வொன்றுமே எதிர்காலத்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பண்ணணும். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் முழுக்க முழுக்க துணையோடு நீங்கள் செலவு செய்யணும். அப்போ தான் ரொம்ப ரொம்ப இனிமையாக உங்களுக்கு வந்து பொழுதானது இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவருமே சொல்கிறத காது கொடுத்து வந்து கேளுங்க. ஏன்னா அதில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து கிடைக்கும். ஸோ யார் என்ன பேசினாலும் அதை நிதானமாக வந்து கேளுங்க. அதுலேருந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கட்டாயமாக வந்து கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து அனுசரித்து போகணும். எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினத்தில் உங்களுக்கு கொஞ்சம் பணம் செலவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சாயந்தரம் மாலை நேரத்திலலாம் பார்த்தீங்கன்னா நண்பர்களோடு இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ சரியான திட்டமிடலோடு இருந்தீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கலாம். குறுகிய நேரம் தான் உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் உங்களால் நல்ல முடிவுகளை வந்து நிச்சயமாக வந்து எடுக்க முடியும். ஸோ எந்த ஒரு வாக்குறுதியுமே நாளைக்கு வந்து நீங்கள் யாருக்கும் கொடுக்காதீங்க. மேலும் நாளைய பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாகவே வந்து முடியறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ஆனால் யாருக்காகவும் எந்த ஒரு வாக்குறுதியும் நீங்கள் கொடுக்காதீங்க. நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்தையுமே தெரிஞ்சிக்காமல் வாக்குறுதிகள் கொடுக்கறது ரொம்பவே தப்பாக போயிடும். சுவாரஸ்யமான பத்திரிக்கை இல்லைன்னா நாவலை படிக்கிறதுக்கு நீங்கள் நாளைய நாளை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களால் வந்து நல்லபடியாகவும் வந்து முடிக்க முடியும்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் உங்களுடைய மன அமைதி கெட்டு போகிற மாதிரியான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன தான் பிரச்சனை வந்தாலுமே கூட அதை தீர்க்கறதுக்கு யாராவது ஒரு நண்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாங்க. டென்ஷனில் இருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன ரிலாக்ஸேஷன் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம். இசை கேட்கலாம், இல்லைன்னா பாடல்கள் பாடலாம், புத்தகம் படிக்கலாம். உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுமோ அதை செய்யுங்க. மேலும் ஒரு சில தொழிலதிபர்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு நாளைய நாளில் இருக்குங்க. இந்த பணம் உங்களுடைய பல கனவுகளை சமாளிக்கிறதுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓய்வு நேரம் வந்து கிடைக்கும். அந்த ஓய்வு நேரத்தில் ரொம்ப நாளாக சந்திக்காமல் இருக்கக்கூடிய நண்பர்களை சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. வாழ்க்கை துணையுடைய கடுமையான பக்கத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடியது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளைய பொழுது ஆன்மீக வியாதி யாரையாவது இங்கே சந்தித்து அவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து பெறுவீங்க. அவங்ககிட்ட வாங்கக்கூடிய ஆசீர்வாதம் உங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை வந்து கொடுக்குங்க. வாழ்க்கையிலுடைய பணத்துக்கு முக்கியத்துவம் அப்படின்றது நீங்கள் இன்னுமே வந்து புரிஞ்சிக்காம தான் இருக்கீங்க. ஆனால் நாளைக்கு கண்டிப்பாக வந்து புரிஞ்சுப்பீங்க பணத்தினுடைய முக்கியத்துவம் எப்படி இருக்கும் அப்படின்றது. ஏன்னா பணம் அப்படின்றது நிறைய தேவைப்படுற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு போதுமான பணம் உங்கள்கிட்ட இல்லாதனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு சொல்யூஷனை வந்து நீங்கள் பார்க்க வேண்டி இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட நாளைக்கு கொஞ்சம் கடுமையாக வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு அதெல்லாம் வந்து முயற்சி பண்ணாமல் இருங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். மேலும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு முழு சோகத்தோட தனியாக நீங்கள் செலவிடுறதுக்கான ஒரு நாளாக தான் இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக மகரம் ராசி. மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நாளைய பொழுதில் ஜாலியாக இருக்கிறதுக்கு நீங்கள் வெளியில் போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான சந்தோஷம் கிடைக்கும். போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் எடுத்தவங்க கடன் பாக்கிகளை வந்து திருப்பி செலுத்துவாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்களெல்லாம் ஒரு சில சிக்கல்களையும் சந்திக்கிறதுக்கு டைம் இருக்குது. வீட்டு வேலைகளெல்லாம் உடனடியாக முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கவனமாக இருக்கணும். மேலும் நாளைய பொழுதில் உங்களை விட உங்களுடைய வாழ்க்கையை விட உங்களை அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு நபரை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஸோ வாழ்க்கை துணையுடைய ரொம்பவே அன்பை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவங்களுடைய ரொமான்டிக்கினுடைய மறுபக்கத்தை இந்த டைமில் நீங்கள் பார்ப்பீங்க. சிறப்பான ஒரு டைமிங்காக இருக்குது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் உங்களுடைய உடல் தகுதிகளை பராமரிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து செய்யணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்வீங்க. ரொம்ப ஜாலியாகவே வந்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் மனைவியோடு சேர்ந்து நீங்கள் எதிர்காலத்திற்கான பொருளாதார திட்டத்தை தீட்டக்கூடிய ஒரு நாளாக நாளைய நாள் வந்து இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குது. அதனால் இந்த நாளை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. எதிர்பாராத விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து தடைப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே கூட நாளைய நாள் உங்களுக்கு இனிமையாக தாங்க இருக்குது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது மீனம் ராசி. மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய நாளாகவும் நாளைய நாள் இருக்குது. ஸோ நிதி பிரச்சனை உங்களுக்கு அப்பப்போ ஏற்பட்டுட்டு தாங்க இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில வேலைகளும் தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நண்பர்களும் நெருக்கமான உறவினர்களும் உதவியாக இருப்பாங்க.
ஸோ அதனால் உங்களால் பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும். மேலும் ஒரு சில நேரங்கள் கடினமாக இருந்தாலுமே கூட உங்களுடைய நட்சத்திரங்கள் அதிகமான சக்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இன்றைய பொழுதை நீங்கள் சிறப்பாகவே வந்து கழிக்கலாம். ஆனாலுமே திருமண வாழ்க்கையில் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் நாளைய பொழுதில் அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைய பொழுதில் பாதிப்புக்குள்ளாகக்கூடிய ராசிகளில் உங்களதும் ஒன்றா இருக்குது அப்படின்னா உங்கள் ராசி என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைய பதிவில் சந்திக்கலாம்.